javadhu paste அப்படிங்கிறத நாம் பொட்டுக்கு, அதாவது சாந்து வச்சு நீங்கள் பொட்டு வைப்பீங்க இல்லையா, அதுக்கு பதில் சாந்துக்கு பதில் அந்த javadhu பேஸ்ட்டை வச்சுட்டு மேலே குங்குமம் வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். நல்ல வாசனையும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு இறை சிந்தனை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு விதமான நல்ல அனுபவத்தை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த javadhu paste அப்படிங்கிறது இந்த சுவாமிக்கு நாம் சந்தனம் இதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த சந்தனம் குழைக்கும் போது இந்த javadhu பேஸ்ட்டோ இல்லை javadhu பவுடரோ மிக்ஸ் பண்ணி குழைச்சிட்டு சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வைக்கலாம். அதே மாதிரி javadhu paste மட்டுமே சுவாமிக்கு வச்சுட்டு கூட குங்குமம் வைக்கலாம். javadhu paste அப்படிங்கிறத நாம் உடம்புக்கு பயன்படுத்திக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு கையில் தேய்க்கலாம். கழுத்தில் தேய்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நாள் முழுக்க அந்த வாசனை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். உங்களுக்கு வேர்வை அதிகம் சுரந்தாலும் கூட அந்த வேர்வை smell அப்படிங்கிறது வெளியே வரவே வராது. இந்த javadhu வாசனை மட்டும்தான் உங்கள் மேலே வரும்.